இருக்கும்.
என்னையா?
தாலிடா. உனக்கும் கல்யாணம் ஆகல, எனக்கும் ஆகல. உனக்கு ஆகலைன்னா குழவி கல்ல கட்டி தொங்க விடு. செல்லாம் சத்யா, கல்யாணம் ஆகல இல்ல. யாரையாவது சொல்ற நம்புறேன்டா நம்புறேன்டா. உனக்கு கல்யாணம் ஆயிட்டாலே அதுவா இறங்க ஆரம்பிச்சிடும். சரி சரி. ஆமா, கல்யாணம் ஆகல, யாரையாவது காதல் பண்றியா?
இன்னும் இல்ல.
அதுவும் இல்லையா? ஐயோ என் தெய்வமே, நிஜமாவா?
ஆமா,
சரி சரி சரி. காதல் பண்ணல, கல்யாணம் ஆகல. ஆமா, யாராவது உன்னை கெடுத்திருக்காங்களா?
இன்னும் இல்ல. நான் தூங்கையில கூட எங்க அண்ணன்ட்ட எங்க அப்பன்ட்டு தூங்குவேன்.
நல்ல குடும்பம். ஐயோ கடவுளே, சிவசிவா.
இங்கிட்டு எங்க அண்ணன் படுத்திருப்பாரு, இங்கிட்டு எங்க அப்பன் படுத்திருப்பாரு, நான் நடுவுல படுப்பேன்.
சோது ஓல
இன்னும் ஒரு நாள் கூட அப்படின்னா என்ன?
ஆம்பளை முன்னாடி படுக்காதடி, அவங்க நான் நடு தாமத்துல போட்டு அமைக்க போடுவாங்க. முகரே பாரு முகரே. உன்னைய பார்த்த உடனே என்னுடைய காதல் சத்யா சத்யா அண்ணே மயிறு, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
என்ன பாத்து அண்ணே
சத்யான்னு சொல்லும் பொழுது என்ன அம்மா அப்படி கேட்கணும். சத்யா அண்ணன் சொல்லாத மாமான்னு சொல்லுன்னு சொல்றேன்.
அண்ணே
சத்யா என்ன அம்மா
என்ன சித்தப்பா?
ஒழுக்கமா சொல்லு, நான் சொல்றதை சொல்லு சொல்லிட்டேன். சத்யா ஏய், நீ இப்ப நீ பப்புனு நான் டான்ஸ் எப்படி கொண்டுட்டேன் பாரு.
சொல்லுங்க பெரியப்பா. ஆ
சொல்லு இப்ப சொல்லு.
டேய், இப்படி சொன்னா அது புரியுமா?
புரியாது.
மேடம் நீங்க
இன்னும் ரெண்டு முறை சொல்லி கொடுக்குறீ. வருதான் பாப்பா, இருமா இருமா. சத்யா என்ன மாமா நான் சொல்ற மாதிரி கொண்டுட்டு
மச்சான். என்ன மாமா?
டேய், அதுக்குத்தான் நான் சொல்றேன் கேட்டு
இந்த விரல் இந்த மாதிரி இருக்கட்டும் நான் சொல்ற கேளு. இந்த விரலை ஒடிக்கணும், இந்த கையை நோண்டணும், இந்த இடுப்பெல்லாம் இப்படி வளைக்கணும்.
சரி சரி
நெரிக்கணும்.
சத்யா என்ன என்ன புழுவா உடையுது, என்ன ஆட்டிக்கிட்டு கிடக்குறிய?
சொல்லுங்கண்ணா.
நான் சொல்ற மாதிரி என்ன பாரு, இப்படி இந்த விரல்களை திருகணும், இந்த நெகத்தெல்லாம் கிள்ளணும்.
அப்படியா?
சத்யா
என்னங்கண்ணா?
சத்யா அண்ணன் சொல்லாத உன் மாஸ்டர் அதுக்கே உவே மாமான்னு சொல்லு.
என்னங்கண்ணா? ஆ சரிங்க சரிங்க. ஆ சொல்லுங்கத்தா.
சத்யா என்ன மாமா I love you.
என்னங்க மாமா? அப்படின்னா என்னங்க மாமா?
உள்ள சட்டி போட்டுக்கான்னு கேட்கிறேன்.
நீங்க தானே மாமா மாட்டி விட்டீங்க.
மோர இப்படி சொன்னா மதுரையா வரேன். நான் சொல்ற மாதிரி செஞ்சு சொல்ல மத்தேன் தள்ளுவேன். இப்ப நீங்க தான் பப்புனு, நான் டான்ஸ் டான்ஸ்.
ஆ, நான் பாப்போம், நீங்க டான்ஸ். நீங்க வந்து ஆல் ரவுண்ட் ஓரமா இருங்க.
இப்ப நான் வந்து என்ன எப்படி பாக்குறேன்னு மட்டும் பாரு.
நீங்க எப்படி வந்து நில்லுங்க வாட்டமா.
இல்ல நீ கேட்டு நீ கேட்டு நீ சொல்லு சொல்லுங்க.
அடியே
என்ன பேரை சொல்லு, அடிய ஒடியானுங்க பேரை சொல்லு.
உன்னதான் உங்க பேர் இப்ப உங்க பேர் என்னையா?
முத்துராணி பேரை சொல்லு.
முத்துராணி. ஏய் முத்துராணி, உன்னை ஒரு நாளைக்கு.
அம்மா ஏய் இங்க ஆயிர அப்பா நூய் காலு சொல்ற நாசமத்து பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்காம நெளிவு பறக்குது.
ஹலோ ஹலோ மேடம்.
என்ன மம்மா என்ன மம்மா?
முத்துராணி, நான் உங்களை முன்ன
ம் தவணை முறையில வருதுன்னா மதுரையோட வழங்காது. இங்க மாதிரி முதல்ல நான் சொல்ற மாதிரி கொண்டுட்டேன். இப்ப நீ வந்து பப்புனு நான் டான்ஸ் நீ சொல்லுப்ப. I love சொல்லு.
முத்துராணி முத்துராணி முத்துராணி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன மம்மா? ஆ சொல்லு. என்ன மம்மா?
யாராச்சும் உங்களை காதல் பண்ணிருக்காங்களா?
இல்ல
யாராச்சும் உங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்களா?
பேசாதீங்க, ஆம்பளை இருக்க வெக்கமா இருக்கு. இப்படி கொண்டாட்டினாத்தே நூத்தி எட்டு டிகிரி கின்னு நிக்கும், இல்லைன்னா சுத்தமா மசுலோட ஆசை வராது. உன்னைய பார்த்தவன என்னுடைய காதல் சொல்லவா?
சொல்லுங்க.
மாமரத்து குயிலு
மாமரத்து குயிலு பூ
பார்க்காம போகாதடி,
மை பூசும் கண்ணுக்குள்ள போய் பேசும் கண்ணுக்குள்ள
கல்யாண திட்டமிட்டு கண்ணால வட்டமிட்டு
அடி உண்டானை பந்தலிட்டு நான் தூங்கவா,
முத்தம் கேட்டு நான் தூங்கவா,
அடமுண்டானை பந்தலிட்டு நான் தூங்கவா,
முத்தம் கேட்டு நான் தூங்கவா.
அள்ளிக்கொள்ள நானாச்சி நீ ஆற்றுவா, அடிமாமரத்து குயிலு பூ மஞ்சள் மயிலு பார்க்காம போகாதையே.
ஆகாதையா.
மானும் மானும் இல்லை மீனும் மீனும் இல்லை ராசாத்தி கண் என்ன கண்ணோ.
நானு நானே நீ நானே நீ இன்றி நான் இங்கு உண்டு.
அடி போகும் பாதையெல்லாம் என் பாதைதான், பார்வையெல்லாம் என் பார்வைதான், நீ போகும் பாதையெல்லாம் என் பாதைதான்.
அதையெல்லாம் என் பாதைதான் அடிமை நீ பேசு பேசையெல்லாம் என் பேசுதான்.
மெட்டி சத்தம் நான் கேட்கும் சங்கீதம் தான், கட்டில் சத்தம் தான் போடும் சந்தோஷம் தான்.
சங்கீதம் சந்தோஷம் சங்கீதம் நாம் பாடலாம்.
மாமரத்து குயிலு மஞ்சள் மயிலு
பார்க்காம போகாதையா ஓ வீராப்பு ஆகாதையா. அடி நேத்து கொடுத்த முத்த முத்த நேத்து கொடுத்த முத்த முத்த ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே இன்னும் லா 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 லா.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்தி நில்லு.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே,
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே,
மாமனைய முடிக்கலையா சொல்லு சொல்லு.
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே.
உன்னை பார்க்க வரும்போது ஒரு கணம் இருக்கே உன்னை நானும் தேரும்போது
தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமரப்பு வாடிட்டு மாரோடு சாயும் போது உன்னை முடியுமா? உன்னை பிரிஞ்ச மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்ச மனசு தாங்குமா? மறுபடியே மாமனாக முடிக்கலையா சொல்லு சொல்லு.
வழியிலையா வந்து
எடுத்து வைக்கணும் பின்னால, நான் வைக்கிற போச
ஓ மச்சான் மச்சான் மல்லிகை
வந்தத போய்
நம்பு
எடுத்து வைக்கணும் பின்னால, நான் வைக்கிற போச
ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்தமைக்கு நீயோ நானும் அன்போடு பேசையில ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்தமகனியோ நானும் அன்போடு பேசையில
தண்ணி கூட தூக்கி நானே தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னே நீயும் வரும்போது பொன்னனப்பு மனச மாட்டுதையா, ஓ பிரிவு உசுர போக்குதையா, ஓ பிரிவு உசுர போக்குதையா.
மறிகொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே,
மாமனாக முடிக்கலையா சொல்லு சொல்லு, பஞ்சவர வழிகளையா வந்து நிலையே.
இந்த
மாமனே ஏ மல்லிகைப்பூவே பறிகொழுந்தே.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டு அறிந்ததில்லை. தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாடி இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். இந்த அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்போடு இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் இங்கு மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்போடு இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. நன்றி நன்றி. மாமதுரை ஆளும் மகராணியே,
மாமதுரை ஆளும் மகராணியே, அங்கேய செல்வியே அங்கேயர் கண்ணியே, அங்கேய செல்வியே அங்கேயர் கண்ணியே, மாமதுரை ஆளும் மகராணியே, மகராணியே.
மாமதுரை ஆளும் மகராணி.
மங்கள செல்வியே அங்கையர் கண்ணியே, மங்கள செல்வியே அங்கையர் கண்ணியே, மாமதுரை ஆளும் மகராணியே, மகராணியே, மகராணியே.
சோமசுந்தரர் மகிழும் சுந்தரியே அம்மா. சோமசுந்தரர் மகிழும் சுந்தரியே எங்கள் சிந்தையில் கூடி கொண்டு சங்கரியே எங்கள் மாமதுரையாளும் மகராணியே மகராணியே மகராணியே. மதுர மொழியால் தினம் உன்னை நான் பாட, மதுர மொழியால் தினம் உன்னை நான் பாட, சமயம் இதுதம்மா தந்தருள் புரிந்து வை நாமங்கள் பல கொண்ட அகிலாண்ட ஈஸ்வரியே. நாமங்கள் பல கொண்ட அகிலாண்ட ஈஸ்வரியே விண்ணு மண்ணும் போற்றோ விண்ணு மண்ணும் போற்றும் விண்ணு மண்ணும் போற்றும் மங்கள ரூபிணியே மாமதுரையாளும் மகராணியே மங்கள செல்வியே மாமதுரையாளும் மகராணியே.
மகராணியே.
ஊர் பொதுமக்களுக்கும் விழா உறவினர்களுக்கும் கிராமத்து அவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என் போன்ற தாய்மார்களுக்கும் மற்றும் நாடக அமைப்பாளர் அப்பா முன்னாமலை அப்பா அவர்களுக்கும் மேடை யூடியூப் சேனல் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். முருகா முகுந்தா மால் மருகா, துஷ்டர்களை சங்கரித்து இஷ்டர்களுக்கு அருள் புரியும் பரந்தாமனின் மருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனா விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாகன் மருகனே, உனது அருளால் எப்போதும் மறவாத வாழும் இந்த குறிஞ்சி நீல கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகனிக்கும் மகளாக பிறப்படுத்தி வள்ளுவரிடத்தில் கல்வி கற்று கற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் பேரு புகழ வாங்க வைக்க வேண்டும். கந்தா கார்த்திகேயா சரவணா சண்முகா ஆறுமுகா சிங்கார வேலா செந்தில் குமரா, நீதானப்ப எனக்கு என் நாட்டு மக்களுக்கு நல்லாசை காட்ட வேண்டும் முருகா. மூவேறு முருகங்கள் போற்றி, முகமொழியும் கருணை போற்றி, எவ்வேறும் துதிக்கின்ற ஈரார் தோல் போற்றி, கஞ்சமாவடி வைகுந்தம் போற்றி, அண்ணன் சேவல மயிலம் போற்றி, சிரிக்கவேல் போற்றி பற்றி உலகமே போற்றும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான எப்படி தெரியுமா நினைச்சு வணங்க வேண்டும். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, இங்கே சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி.
சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலை மீது அமர்ந்தாண்டி,
நவலோக மணியாக நின்றாண்டி,
நவலோக மணியாக நின்றாண்டி,
இங்கே நடமாடும் துணையாக அவன் தாண்டி, இங்கே நடமாடும் துணையாக அவன் தாண்டி, அவன் தாண்டி,
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்டாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தண்ணில் குளிப்பாண்டி.
பாலாபிஷேகங்கள் கேட்டாண்டி, உயர் பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி,
ஆளார மலையேற வைப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி,
கந்தா என்றால் இங்கு வருவேன் என்று
கந்தா என்றால் இங்கு வருவானடி,
சொல்லி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி
பழனி மலையாண்டி.
சித்தர்கள் சீடர்கள் சில கோடி அவன் செல்வாக்கு எவர்கேனு வருமோடி.
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்கேனும் மறுமோடி.
முருகனின் செல்வாக்கு எவர்கேனோ வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் சில கோடி
அவன் செல்வாக்கு எவர்கேனும் மறுமோடி.
பக்தர்கள் தினந்தோறும் பல கோடி,
பக்தர்கள் தினந்தோறும் பல கோடி,
திரு புகழ் பாடி வருவோர்கள் கொண்டாடி,
அவன் புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி.
சொல்லி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி
பழனி மலையாண்டி.
பரந்தேடி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி. ஆத்தாளே இங்க சிவகாமி வள்ளிகை இந்த அண்டமெல்லாம் பூத்தாளே பூவிடங்காத்தாளே மாதுளம்பு நிறத்தாளே சாத்தாளே ஒருபோது மறவாத ஒருவர்களுக்கு ஒரு தீங்கிலை என்று என்னங்க. காளியாகவும் நீலியாகவும் கருவ மாரியாகவும் உலகமுள்ள உபக்கரையாக விளங்கும் ஆத்த பாத மலரினை தொட்டு வணங்க வேண்டும். ஏன்னா ஆதியும் அந்தமும் இல்லாதவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். சிவனுக்கு நிகரானவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். தமிழ் அப்படின்னு எடுத்துட்டாலுமே முருகன் தானுங்க. தமிழ் கடவுளை யார சொல்லுவோம்? முருகப்பெருமான் தான் சொல்லுவோம். என தந்தைக்கே பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகப்பன் சுவாமியார் என்று பெயர்பட்டவர். இனி எது கேட்பேன்? தன்னடி வேளா இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனை மனித ஆதியை தொழுதல், அதனை மனித அறிவுள்ள தேர்தல், அதனை மனித அறிவுள்ளவரை கனவுல நனவுலம் காண்பது தானே. முருகனுக்கே அவ்வளவு ஒரு பெருமை அப்படின்னா அவரை பெற்றெடுக்கக்கூடிய அந்த அன்னை ஆதி பராசக்திக்கு எவ்வளவு ஒரு பெருமை. அன்னை இன்னொரு பார்வை பூவாடை கட்டிக்கிட்டு தாளம்பு சூடிக்கிட்டு பூவாடை கட்டிக்கிட்டு தாளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆட வந்தார்.
பூவாட கட்டிக்கிட்டு தாளம்பூ சூடிக்கிட்டு
பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆட வந்தார். பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா கல்லாத்தா கேளாத்தா என்னாத்தா கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா கேளாத்தா என்னாத்தா.
பூவாட கட்டிக்கிட்டு தாளம்பூ சூடிக்கிட்டு
பொன்னாத்தா சும்மாரி அடிக்கிலே யார வந்தார். பாம்பு பட சூழ்ந்திடவே தேம்பு கிற நேரம் மாத்தா பம்பை மேல முழங்கிடவே பவனி வரும் முத்தாத்தா.
பாம்பு படை சூழ்ந்திடவே வேம்புரதம் தேரினிலே பாம்பு உலகிடவே மனிதன்
நோம்பு கொண்டு தொழுவதற்கு தோல் வேர்க்கும் மாரியாத்தா. வேண்டும் வரந்து நம்மை எப்போதும் காத்திடுமாத்தா. ஜெய் மாத்தா பூமாத்தா மணியாத்தா சூராத்தா கருத்தாத்தா என்னாத்தா. ஜெய் மாத்தா பூவாத்தா மணியாத்தா சூராத்தா கருத்தாத்தா என்னாத்தா.
பூவான கட்டிக்கிட்டு.
எதுவுமே இல்லாம சிரமமா இருக்கு. எப்படி வாசிக்கக்கூடியவரு அவர். எனக்கு நானும் பாவம் வாசிக்கிற நல்ல ஒரு மிருதங்க சக்கரவர்த்தியை போட்டு அங்க எதுவுமே வரல.
சரி, அந்த கீத்தை
முருகன் எப்ப வருவார் எப்ப வருவார் என்ற வழிமலை வழி வைத்து காட்டிட்டே இருக்கீங்க. ஏன்னா அஞ்சு வயசுல அறியாத பருவத்துல பிஞ்சிலே வந்து சொன்னார், நான் தான் வந்து ஒண்ணு திருமணம் முடிக்க போறேன் அப்படின்னு. அவர் எப்ப வருவார் எப்ப வருவார் என்ற இயக்கத்தோட ஏங்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா காதல் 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 போய் சாதல் சாதல் சாதல். ஒருத்தரை பார்த்து ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட காதலிக்க கூடாது. அதே மீறி காதலிச்சுதான் அவரே திருமணம் முடிச்சுக்கோங்க.
இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் தூரங்குச்சியைச் சேர்ந்த Annalakshmi அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
பொன்னாட போத்தி மாலை அணிவித்து பொன்னாட போத்திய ஊர் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் விழா கமிட்டி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்ப வருவார் வருவார் என்று வழிமொழி விழி வைத்து காத்திட்டு இருக்குங்க. ஏன்னா காதல் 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 போய் சாதல் சாதல் சாதல். ஒருத்தரை பார்த்து ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட்டு காதலிக்க கூடாது. அதே மாரி காதலிச்சுட்டு திருமணம் முடிச்சுக்கணும். ஆசைப்பட்டுட்டு காதலிச்சுட்டு திருமணம் முடிக்க போறேன். ஏன்னா காதல் அப்படின்னா தவறாக நினைக்க கூடாதுங்க. காதல் ஒன்று இல்லை என்றால் உலகம் கிடையாது, காதல் ஒன்று இல்லை என்றால் உறவுகள் கிடையாது, காதல் இல்லை என்றால் நட்புகள் கிடையாது, காதல் இல்லை என்றால் மரம் செடி கொடி பூண்டு புழுவு எதுவுமே கிடையாது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா உலகமே காதலுக்குள்ள அடக்கம். அப்படிப்பட்ட காதலுக்கு மறுபேர் அன்பு. அன்பான காதலும் அப்பா அம்மா மேல வைக்கணும். ஏன் அப்படின்னா உலகத்துக்கு முதல் முதலாக கொண்டு வர்றது நம்ம நம்மளை பெற்றெடுக்கக்கூடிய தந்தையும் தாயும் மட்டும்தான். அதனாலதான் அவங்க மேல வந்து அன்பை முதல் அன்பை வந்து வைக்கக்கூடிய காரணமே அதுதாங்க. அதுக்கு பிறகு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் குருவி மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்து மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். அதுக்கு பிறகு யார் மேல வைக்கணும் அப்படின்னா காவல்துறை ஐயா அவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். அதுக்கு பிறகு யார் மேல வைக்கணும்? என கட்டிய மனைவியை விட்டு பெற்றெடுத்த தாயும் தந்தையை விட்டு நாட்டுக்காக பாடுபட போறாங்க ராணுவ வீரர்கள், அவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். இப்படி பலவிதமான காதல் இருந்துட்டாலும் என்னுடைய காதல் தெய்வீக காதல். எப்படிப்பட்ட காதல் சொல்லலாமா? காதல் ஓல குருத்தோல காத்தில அடிது கண்ண தேடுது, மாலையில வாழ வாசலில் ஆடுது, வேலைய குருது.
ஓல குருத்தோள காத்துல ஆடுது கண்ணன தேடுது.
மாலையில வாழ வாசலில் ஆடுது, வேலைய குருது. கதை கதையாட்டாரமா
கல்யாண தோரணமா
ஆத்தாடி ஆதா
ஓல குருத்தோள காத்துல ஆடுது கண்ணன தேடுது.
வாழகிட்ட வாசல் ஆடு வேலைய குருது. சந்தனத்தை பூசாமே சம்பந்தத்தை பேசாமே சேர்ந்தது என்ன காத்து
சந்தனத்தை பூசாம சந்தனத்தை கூடாம.
சேர்ந்தது என்ன காத்து என்னவோ பொண்ணுவா.